அனைவருக்கும் வணக்கம். நான் டிலான்.
நான் ரதி.
ஓகே, இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் வீடியோ மூலமாக தான் உங்களை சந்திக்க போகிறோம். என்ன தெரியுமா? ஓகே, நாங்கள் இன்றைக்கு கறியோ சோறோ சமைக்கல.
சமைச்சிருக்கு.
சமைச்சிருக்கு. நம்ம இந்த வீடியோவில் நாங்கள் சமைக்கல. நாங்கள் என்ன இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் நல்ல அருமையான ஒரு சுவையான தேங்குளம் முட்டாசு ஒன்று நாங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோம்.
அரேஞ்ச் பண்ணிக்கோ. பூஞ்சியா?
பூஞ்சியும் செய்து மகன். திரும்ப எங்களுக்கு தயிர் வடை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது 5 ரூபா கொடுத்து வாங்கி பிடிக்கும்.
நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது 20 ரூபா, இப்போ 50 ரூபா. நீங்கள் போகும்போது எவ்வளோ?
5 ரூபா.
5 ரூபா என்ன? அது சரியா?
அப்போது மயிலர் தான் கடை வச்சிருந்தோம், மயிலர் இல்லை.
இல்லை என்ன? ஓகே, என்ன சொன்னால் நாங்கள் இன்றைக்கி தேங்குழல் முட்டாசும் தயிர் வடை தான் உங்களுக்கு இந்த காணொலியில் செஞ்சு காட்ட போகிறோம். என்ன தெரியுமா? ஓகே, உண்மையிலேயே ஒரு அருமையான காணொலியாக இருக்கும்னு நம்புகிறோம். என்ன? ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
லைக் பண்ணி ஷேர் பண்ணி போடக்கூடிய நோட்டீஸ் புக்கில் உங்கள் காணொளி வந்து சேரும். பாய்.
இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்கு போகலாம்.
ஓகே மக்கள், என்ன விளக்கணும்னு சொன்னால் இன்றைக்கு கடும் மழை. கடும் மழை காரணமாக ரதியம்மாட வீட்டை பாருங்க. ரதியம்மாட வீடு இல்லை, ரதியம்மாட நிலத்தை பாருங்க. ஃபுல்லாக தண்ணி தான். எப்படி ரதியம்மா மழை?
மழை கடும் மழைம்மா. நான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வச்சுக்கோம்மா.
இங்கே பாருங்களா, ஃபுல்லாக தண்ணி தான். ரதியம்மாட அந்த வாழை மரம் இன்னைக்கு.
வாழை மரம் எல்லாம் கிளியர் அன்றைக்கே மழை தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உடல்ல அந்த மழை.
இங்க பாருங்க, ஃபுல்லாக மழை, ஃபுல்லாகவே தண்ணி தான். இதான் ரதியம்மாட வீடு.
வடக்கு தண்ணி தான் கொடுத்து வைக்கணுமா?
கொடுத்து வைக்கணும் என்ன?
ஆமாம், பயிர்களுக்கு நல்ல.
பாருங்க, ஃபுல்லாக தண்ணி தான் நிக்கி. நான் கடும் மழை பெஞ்சுது இன்றைக்கு. சரி ரதியம்மா, நம்ம வேலையை பார்ப்போம்.
ஆமாம்.
ஓகே, இப்போ என்ன சொன்னால் நாங்கள் தயிர் வடை சுட போகிறோம் ரதியம்மா.
ஆமாம்.
ஆமாம், என்ன ஆம், என்ன விளக்கம்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு அடுப்பு வெளியில் செட் பண்ணல, கல்லில் செட் பண்ணல.
மழை டைம் தானேம்மா.
என்ன என்னென்னு சொன்னால் அவ்வளோ மழை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் கேஸில் அதே அப்புறம் அதிகமாக கேஸில் அதே அப்புறம்.
கேஸ்ல.
ஓகே, தயிர் வடை செய்வதற்கு தேவையான பொருட்களை காட்டுங்க ஆகும்.
இந்த இருக்குமா, மாவு இருக்கு.
மாவு.
இந்த சீனி இருக்கு, இந்த உப்பு இருக்கு, இந்த இது இருக்கு. அப்பச்சோடா இருக்குமா.
அப்பச்சோடா இருக்கு.
போடாட்டியும் பரவாயில்ல.
பரவாயில்ல. ஓகே, இப்போ என்ன நம்ம முதல் வேலையை செய்கிற?
முதல் மாவு குழைக்க போகிறோம்மா.
ஓகே, மாவு குழைங்க.
ரெண்டாம் தரம் தான் சீனி பாகு காய்ச்சிரும்.
முதல் இது வேலையா மாவு உழைக்கணும்.
ஆமாம்.
ஓகே.
100 கிராம் மாவு எடுத்துக்கய்யா.
100 கிராம் அளவுக்கு தேவையான மாவு எடுத்துக்கிறோம்.
ஆமாம், 100 கிராம்.
ஓகே.
அந்த உப்பு ஊற்ற.
உப்பு கொஞ்சம்.
நீ குழைப்போம்மா.
நல்லா பிசைகிற மேலே.
ஆமாம். டக்குன்னு உருண்டியா வந்தது போலம்மா.
ஆ?
டக்குன்னு உருண்டியா வந்ததுமா.
இது இல்லை. தயிர் வடை என்ன?
தயிர் வடை. தயிர் வடை சாப்பிட்டிக்காமா?
ஓ, தயிர் வடை சாப்பிடுங்க. நம்மளோட தும்மங்கேணி சந்தையில் ஃபேமஸ் தானே. நம்மளோட டூவியா கடை கடைன்னு சொன்னா சரி, தயிர் வடைக்கு தான் ஃபேமஸ்.
ஆமாம், கொஞ்சம் ஊற்றுவோம்.
ஆம். நாங்கள் தயிர் வடையெல்லாம் கடையில் பண்ணி சாப்பிட்டிக்கோம். இன்றைக்கு ரதியம்மட கையில் சாப்பிட போகிறோம்.
இது நல்லா ரெஸ்ட்டாக இருக்கும் கடையை விட.
கடையை விட நல்லா இருக்கும். குத்து குத்து கும்மா குத்து குத்துங்க ரதியம்மா குத்துங்க. அதான் வேலை.
கொழுக்கட்டை அரிக்கி சொப்பி நிறைய.
இந்த எல்லாத்தையும் முடிஞ்ச ஒரு கட்டு கட்டுவோம்.
ஓமா.
ரதியம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க, அதான் போட்டெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. அப்போ உளுந்து வடை எப்படி ரதியம்மா செய்கிற?
அதுவும் துவச்சி போட்டு செய்வோம்மா.
துவச்சி போட்டு செய்கிறேன்னு. உளுந்து வடைக்கு என்னன்னு சொன்னால் இனிப்பு சேர்க்கறல, அது உரைப்பு தானே?
இல்லை, உரைப்பு தான் எல்லாம் போடுறேன். மா நல்லா பனஞ்சாத்தாம்மா இதாக வரும் வடிவா.
நல்லா பிசையணும் என்ன?
பாகு காய்ச்சறது சீனி மட்டும் தானே போடுறேனே?
ஆமாம்.
சீனி மட்டும்.
சரி மட்டும். இப்போ 20 ரூபாமா வடை?
தயிர் வடை அப்புறம் அதிகமாக 50 ரூபா ஒரு தயிர் வடை.
50 ரூபா.
ஓ, நாங்கள் ஸ்கூல் படிக்கக்குள்ள அப்புறம் 5 வருஷத்துக்கு முந்தி 20 ரூபா ஒரு தயிர் வடை. 20 ரூபா காசு கொண்டு வந்தா சரி, வயிறு நிரம்பும்.
நாங்கள் அந்நேரம் படிக்க கூட 50 சதம் வருவான்னு தெரியல.
தயிர் வடை என்ன? ஆ.
அதிகமாக போடாம ஆயிட்டா பிடிப்போம்.
போல என்ன? இப்படி அரிதா கடை எல்லாம் காண்றேன். இப்போ மரக்கறி ரொட்டியும் மச்ச ரொட்டி அடிக்காங்க.
ஓமா. மச்ச ரொட்டி.
அதிகமாக உருட்டி ரொட்டி எடுக்காங்க பாருங்க. கணக்கு உருட்டி ரொட்டி எடுத்தாச்சு.
ரொட்டி எடுத்தாச்சு.
என்ன சொன்னா உங்களுக்கு செயல்முறை தானே காட்டினாங்க என்ன?
ஓம், ஒரு கொஞ்சம்.
இதே மாதிரி பார்த்து நீங்களும் செய்யுங்க.
செய்யணும்.
மேலும் இந்த மழை நேரங்களில் சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னும் இதாக இருக்குமா?
இலகுவான முறையில் தானே தயிர் வடை செய்ய போகிறோம்.
ஓமா.
ஓகே, வேலை நடக்குது.
ஓமா, வேலை நடக்குது.
இப்போ தயிர் வடை சேப்பு எடுக்கணும்.
வடையே அப்புறமா.
தயிர் வடை வேலை நடக்குது பாருங்க.
நம்ம 50 ரூபா வடை சுடணும்.
ஆமாம் ஆமாம்.
50 ரூபா எங்கே கொண்டு விற்று போட்டு வருவா?
நான் எங்கே விற்கணும்? நான் ஊருக்குள்ளே விற்றுட்டு வாரேன்.
50 250 ரூபாய் விற்று தரணும்.
சரி சரி சரி, நீங்கள் தயிர் வடை சுட்டு தாங்க, நான் கொண்டு விற்றுட்டு வாரேன்.
ஆமாம். 50 ரூபாய்க்கு தயிர் வடை விற்று தரணும் மாமா.
ம். ஆம். ஆமாம், நான் விற்றுட்டு ஓடி வரேனே.
ம். ஓட்ட பார்த்தலாமா?
ஆம், அதிகமாக தயிர் வடை.
தயிர் வடை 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 வாங்கோ வாங்கோ, ஓடியாங்கோ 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 ஓடியாங்கோ. 100 ரூபாய்க்கு ரெண்டு, 100 ரூபாய்க்கு ரெண்டு, ஓடியாங்க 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 ஓடியாங்க. விற்கிறதுக்கு சொன்னாங்கன்னா தான் மூன்று 100 ரூபாய்க்கு.
ஆமாம் ஆமாம்.
தயிர் வடைமா.
தயிர் வடை என்ன?
சரி.
வேலை வந்தாய்.
நெருப்பை கூட்டு.
ஓகே, ஓட்டுக்கோ.
இனி ரெண்டைக்கு நம்ம என்னம்மா?
நாங்கள் மழை காரணமாக இன்றைக்கு கேஸ்லாம் தயிர் வடை சுட போகிறோம்.
ஓமா. அளவுக்கு எண்ணெய் விட போகிறோமா?
எண்ணெய்.
எண்ணெய் தண்ணி விட போகிறோம்.
ஓகே, நல்லா கொதிச்சு வந்துட்டு. ஓகே, ரதியம்மா எடுத்து போடுங்க.
போடுவோம்.
கவனமா.
கவனம்.
ஓகே.
இரண்டாவது தயிர் வடை சுடப்பட.
இரண்டாவதுமா?
இரண்டாவது தயிர் வடை என்ன?
ஓமா. எப்படிமா?
Done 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 done. டட்டடை. நம்ம ஸ்கூலுக்குள்ள இந்த கொண்டாக்கி எடுப்போம் அதிகமா.
எடுப்போம்.
கேண்டீன் உண்டு.
நேசாரிக்குள்ள.
ஆம், இல்லை, நம்ம அங்கே போவோமே.
ஆமாம்.
பெரிய ஸ்கூலுக்கு போவோம்.
எடுப்போமா.
ஆம்.
பேசாம நான் ஆக்குறோம். பாப்போம்மா. எப்படி மாறி?
அழகா வந்துட்டுனே.
அழகாய் வந்து விட்டது.
அழகாய் வந்து விட்டது.
இதாம்மா தயிர் வடை.
இதான் தயிர் வடை.
ஆமாம்.
ம்.
இது தயிர் வடை.
ஒன்று.
ஒன்றுமா. என்ன போடுறோம்மா.
ஓகே, இரண்டாவது.
இரண்டாவது தயிர் வடை போடுறோம்.
கொதிக்குது, சின்ன கொதிக்கல.
நிறைய போனி போட்டுதாம்மா போட்டேன்.
ஓ, அதான் நல்லா.
அதில் வெய் வெறி.
ரெடியாச்சு.
ஓமா.
இறக்குங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னா பேய்த்துமா.
பேய்ட்டேனே.
ஓ, இரண்டாவது இறக்கிப்படுது.
இரண்டாவது என்ன?
இரண்டாவது இறக்கிப்படுதுமா.
ஓகே.
எப்படி இருக்குமா?
அந்த மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி இருக்கிறோம்.
ம்.
இதை போட போகிறோமா?
போடுங்க, போடுங்க.
இது ஒரு குட்டி பிள்ளைய கொடுக்க.
ம், நான் தானே இது.
ஆமாம். அப்படியா? பார்த்தீங்களா எப்படி வருதாண்டி?
ஆமாம், ஆமாம்.
ஆ. தயிர் வடை. 25 ரூபாம்மா.
இது?
ஓ.
ஆம்.
இது கொஞ்சம் பொடியாக இருக்கே.
ஆமாம், இது பொடி சைஸ் தானே.
ஆமாம்.
அதில் நாங்கள் 25 ரூபாய்க்கு.
நிறைய தான் கேட்குறேன்.
ஆமாம், ஆமாம்.
தயிர் வடை.
தயிர் வடை. வடையா வருது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
தயிர் வடை இப்படி ரெண்டு பார்த்தீங்களா?
ம்.
தயிர் வடை வருகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இறக்குற தருணத்துக்கு வந்துதுமா.
இறக்குற தருணத்துக்கு வந்துட்டேனே.
சரிம்மா. பார்த்தீங்களா? இறக்கணுமா?
ஆமாம் ஆமாம். ஓகே.
ஓடுகிற வண்டியிலோட ஓடு.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு. அப்படித்தானே?
ஓ. ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்தாய் என்னவாகும் எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டியோட.
மகன்.
ஆம்.
அனுஷன் சின்ன வயதுல தெளிவா தெளிவு இல்லையா?
அனுசன்னாவா? அனுசன்னா தெளிவு.
சரியான தெளிவு.
சரியான தெளிவு.
கடை சாப்பாடு சாப்பிட்டாடுவான் தெளிவு இல்லை.
இல்லை. அனுசன்னா கடும் தெளிவு இல்லை சின்ன வயசுல என்ன?
சின்ன போட்டோ வச்சு
ஆளுக்கு அந்த திரிவோசமா அது ஃபுல்லா இதை கூப்புமா.
பால் கொடுக்குறோமா?
பால் கொடுக்குறேன்னு.
பசுப்பால்.
பசுப்பால். அது இல்லைன்னா சின்ன விருப்பம் ஆளுக்கு.
ஆமா.
எங்களுடைய கேமராமேன் வந்துட்டார் பாருங்க. இப்போ வந்தியார் ஆள். சரியா சாப்பிட்றது வந்தியார் ஆள். இந்த சாப்பாடு கொடுக்குற ஆளுக்கு.
இப்போ அது இறக்குறோமா? அது ஒன்றிக்கு போடுறோம்.
ஐந்தாவது.
ஆமாம்.
ஓகே. ரதியம்மாவின் கையால் தயிர் வடை.
தயிர் வடை.
அதான் ரதியம்மா தயிர் வடைன்னு சொல்ற, அதுக்கு தயிர் போடுறதா இல்லை?
அதுக்கு ஒரு சாமான் போட போகிறோம் பாருங்களேன். தயிரா இல்லை கூழாண்டு?
இல்லை, தயிர் வடைன்னு சொன்னா என்ன? பருப்பு வடைன்னு சொன்னா ஓகே, பருப்பு போடுறேன். வடைன்னு சொன்னா அப்போ தயிர் போடுறாங்க இல்லை?
நம்மட போய் சொன்னதுக்கு தண்டின்றாங்க. இது என்ன நம்மட கிராமம் ஊத்தா?
நம்மளோட கிராமத்தில் தண்ணி இல்லையே.
தண்ணி இல்லையே, அதானே சொன்னடி தண்டி என்ன ஆக்கள் பேர் வச்சாக்கள் நல்லா ஆக்கண்ணே.
ஆமாம்.
தயிர் வடை போடுறேன்.
போடாச்சு. ஓகே, முடிஞ்சு, வேலை முடிஞ்சு. ஆமாம் ஆமாம். தேங்குளம் முட்டாஸ், தேங்குளம் முட்டாஸ் செய்ய போகிறோம் என்ன? நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்குளம் முட்டாஸ், தயிர் வடையும் தேங்குளம் முட்டாஸ் செஞ்சு ஆட போகிறோம் இலகுவான முறை.
தேங்குளம் முட்டாசு.
ஓகே. ஆம், ஓகே. என்ன சொன்னார் ரதியம்மா? தயிர் வடை சுட்டு தாங்க. நாங்கள் சொன்ன மாதிரி தேங்குழல் முட்டா செய்கிறதுக்குரிய மாவில் அடுத்தாச்சு என்ன ரதியம்மா?
கொஞ்சம் அடுத்து.
ஓகே.
50 கிராம் மாவு எடுத்து.
50 கிராம் மாவு எடுத்துக்கி.
அளவுக்கு தேவையான
அளவுக்கு தேவையான
கலர் கொஞ்சம் விடணும்.
ஓகே.
கலர் கொஞ்சம் முட்டைக்கு.
ஓகே.
அளவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் விட.
உப்பு.
அளவுக்கு தேவையான தண்ணி மாவு விட.
ஓகே, விடுங்கோ. ஓகே, அடிபடுது. தேன்குழல் முட்டாஸ். அழகா வந்துட்டு பாருங்கோ, அழகா வந்துட்டு.
தேங்குள முட்டாசுக்கு தேவையான பொருட்கள்.
ஆம்.
எல்லாம் விட்டாச்சு.
விட்டாச்சு.
ஆமாம், அந்த சட்டியை தூக்கி வைக்க அப்புறம் பாகாய்க்கிறதுக்கு.
பாகாச்சி வைக்க போறீங்களோ? ஓகே, நெருப்பை மூட்டுங்கோ. ஓகே, அளவுக்கு தேவையான சீனி என்ன?
தேவையான சீனிமா.
சீனி.
அளவுக்கு தேவையான சீனியை பார்ப்போம்.
ஓகே.
அது வேண்டாம். தேங்காய் முட்டாச்சுக்குமா?
ஆ.
தண்ணி பாவத்தை அடுக்கிறோமா?
தான் நடக்குது.
இங்கே சாப்பிட கூட எப்படி இருக்கும்? தண்ணி பாவ மாதிரி தானே?
ஆமாம் ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னாமா தேங்குளம் முட்டாச்சு. இது அப்புறமா இதை இப்போ கொஞ்சம் நித்தாட்டி வைக்க போகிறோம். கட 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 கட.
ஓகே ரதியம்மா, போத்துக்கோ.
ஆமாம்.
பூந்திக்கு விளையாட்டு இருக்கு இப்போ.
ஆமாம் ஆமாம். ஓகே.
பூந்தியை பிரட்டி பார்க்க போகிறோம்.
பிரட்டுவோம், பிரட்டுவோம்.
இந்த பூந்தி எப்படி இருக்கேன்னு பார்ப்போமா?
நான் எப்படி இருக்கு பாருங்க பார்ப்போம்.
எப்படி இருக்கேன்னு பாருங்க.
வாவ்.
பூந்தி.
அருமையாக இருக்குது. பூந்தி எனக்கு தானா? அப்படி எனக்கு தான் தரணும்.
சாப்பிட்றானே. பிரட்ட போகிறோம் பூந்தியை.
ஓகே.
இப்போ என்னண்டாமா?
இப்போ என்ன செய்ய போறீங்க?
இந்த இதை பால் காய்ச்ச போகிறோம்.
ஓகே.
பூந்தி ஏற இப்படித்தாமா பாருங்களேன், என்ன நடக்க போகுது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அடுப்பில் ரெண்டு வீடு வேலை நடக்குது. ஆம், அங்கே பூந்தி இஞ்சால பாகு காய்ச்சுறாங்க.
ஓமா.
ஆமாம். ஓகே, வேணும்னு சொன்னால் அதை இறக்கி இதுக்குள்ளே போடணும் தெரியுமா? ஓகே, கவனம், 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 கவனம்.
கவனம், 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 கவனம்.
ஓகே.
பார்த்தீங்களா? இப்படிதான் செய்கிறோமா?
வாவ். இறக்குங்கோ.
இறக்குறோமா? பூந்தி பாருங்க.
ஓகே.
வருதுண்டு பார்த்தீங்களா?
ஓகே, டன். என்ன? என்ன வடிவா இருக்கு தெரியுமா? ஆனால் சாப்பிட்டு பார்த்தா தெரியும் டேஸ்ட்டு. வாவ்.
இதை ஊற்ற போகிறோமா?
ஓகே, ரெண்டாவது.
இப்போ பார்த்தீங்களாண்டாமா, பிரட்ட போகிறோமா? அதுக்கப்புறமா
வாவ்.
தருணத்துக்கு வந்துட்டு.
ஆமாம் ஆமாம்.
நம்மட கையங்க போகிறேன்.
ஓகே, என்னோட கொண்டு வந்து நாங்கள் அம்மம்மா வந்துட்டாங்க.
வணக்கம்.
வணக்கம். என்ன தயிரோட மணத்துது போலண்ணே?
ஓ ஓ.
அதிகமான கையால் சுட்டு தயிரோட மணத்துது போல.
சமந்திய. ஓ.
உள்ள போய் பாருங்க, ரதியம்மா என்ன செய்கிறாங்க.
தயிர் வடை.
தயிர் வடை.
அப்புறம் பொண்டி.
அது எதுக்கு இறக்க போகிறான்?
இறக்குங்க கவனமா. நான் இறங்கிட்டு.
பூந்தி ஏண்டா அப்படித்தான் வரும்.
வரும் வரும். வா. பூந்தி ரெடி. இந்த தயிர் வடை இருக்கு. நாங்கள் இப்போ என்ன சொன்னால் தயிர் வடைக்கு பார்க்க அப்புறம் அதிகமா அம்மம்மா ரெண்டு சாப்பிட்டு தான் போகணுமா?
இல்லை மணி அவரை விட்டு விடுறது போக போகிறோம்.
இல்லை, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும். அப்போ பக்கம் சாப்பிட்டு கொண்டு போங்க.
இப்போ அது ஏண்டா பூந்திக்கு காய்ச்சி முடிஞ்சு இப்போ இந்த இதுக்கு தயிர் வடைக்கு.
தயிர் வடைக்கு.
தயிர் வடை கொஞ்சம் கல்லா அரிக்கணுமா?
நல்லா அரிக்கணுமே.
பூந்திக்கு கொஞ்சம் தண்ணி பெருவம் அரிக்கணும்.
அப்படியே அரிக்கணும்.
பார்த்தீங்களா?
ஓகே.
இது என்னண்டாமா தயிர் வடை அது போட்டு காய்ச்ச அப்புறம் அப்போ நல்லா ஒட்டி பிடிக்கும்.
ஒட்டி பிடிக்கும் என்ன? ஓகே, போடுங்க போடுங்க.
போட்டு காய்ச்சி விட்றேன்.
ஓகே.
வந்து கொண்டு இருக்குமா? இனி கொஞ்சம் தர கல்லாயிருமா? பார்த்தீங்களா?
ஆ சரி, ஓகேண்ணே, இறக்குவோமே.
ஆமாம்.
ஆ, இறங்குங்க.
இறக்கி தருவோம், கொண்டு வித்து போட்டு வரணும்.
நான் வித்து வருவேன்.
அந்த சின்ன 25 ரூபாய் கொடுமாமா.
சரி சரி சரி.
வித்து போட்டு வந்து என்னட்ட காசை கொண்டு தந்துடணும்.
சரி சரி, நான் வித்து கொண்டு தரேன்.
ஆமாம். அப்பானே நான் அம்மாவை சீனியை வாங்குவோமா?
ஆமாம் ஆமாம். அதிகமான அந்த குறும்பு பேச்சுக்கு தான் நாங்கள் அடிமை.
ஓ.
ஓகே, முடிஞ்சு இறக்க போகிறோம்.
அது இறக்க போகிறோம். நீ பார்த்தா இறக்குனா கல்லாயிடும்.
கணக்கு வந்துட்டுனே.
ஆமாம்.
பருவத்தை பார்த்தீங்களா? வா.
பருவம் வந்தது. மூன்று சாமான் இருக்குமாண்டே சாப்பிட்றதுக்கு. கொழுக்கட்டை, தயிர் வடை, பூந்தி. இந்த சாப்பாடு பரவாயில்ல.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்றைக்கு ஒரு புடி.
ஓகே, என்ன அதிகமா? ஓகே, நாங்கள் என்ன சொன்னால் தயிர் வடை செஞ்சிட்டோம், பூஞ்சியும் செஞ்சிட்டோம். பூஞ்சியா பூந்தியா அது?
இது வந்து தேங்குளம் முட்டாசு.
தேங்காய் முட்டாய்.
அதுதான் நீ பூந்தி பூந்தியண்டா எனக்கு மரம்.
அம்மம்மா, அது பூஞ்சியா பூந்தியா அம்மம்மா? அம்மா சிரிக்காங்க, அதிகமாக எனக்கு அடிக்க வந்தானே.
இது வந்து மகன் தேங்குழல் முட்டாய் சின்ன, அதுதான் பூந்தி.
தேன்குழல். சின்ன சின்ன.
இது இப்படி ரவுண்டா இருக்கிற தேங்குள மிட்டாய். இது என்னண்டா நாங்க அந்த கோப்பையில குழச்சி போட்டு தான் சாடையை விட்டு விட்டு பார்த்தேன். இதுக்கு ஒரு இது இருக்கு இல்லம்மா.
ஆம். ஓகே, என்ன சொன்னால் நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அதிகமாக சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. நீங்கள் பேச சாப்பிடுங்க.
நான் பூந்தி சாப்பிட போகிறோம்.
ஓகே, சாப்பிடுங்க.
பூந்தியண்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம்மா.
எப்படி இருக்கு தெரியுமா?
ஐயோ, வேறு லெவல்மா.
நல்லா இருக்கும். கொஞ்சம் தாங்க பாப்போம்.
சூப்பராக இருக்குமா பாருங்க. பூந்தி எப்படி இருக்கேன்ட்டு பாருங்க. எப்படி இருக்கு?
கோயிலில் பண்ணுற மாதிரி தான் இருக்கு.
கோயில வாங்குற மாதிரி தான் இருக்கு. அதிகமாக போட்டா பூந்தி அப்படி தான் இருக்கும்.
நல்லா இருக்கு.
அந்த அது சூடு இல்லை. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. சரிம்மா, பூந்தி எப்படி இருக்கேன்னு பாருங்க. பூந்தியை பாரு எப்படி இருக்கேன்ட்டு.
கரெக்டாக இருக்கிறேன். உண்மை நல்லா என்ன தெரியுமா?
நல்லா இருக்கு.
தயிர் வடை சாப்பிடுவாம்மா.
ம்.
தயிர் வடை சாப்பிடுவாம்மா. வாங்கலாம், பாருங்களாம், இங்கே பாருங்களாம்.
சுவையான தயிர் வடமா.
நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா உள்ள. ஓகே, பாருங்களாம்.
என்னம்மா, நல்லா இருக்குண்ணே?
நல்லா இருக்கு.
நான் ஒரு சாப்பிட்டு பார்ப்போம்.
அதே சாப்பிட்டு பாருங்க. சாப்பிடுங்க.
ம். எப்படி தயிர் வடை? துண்டா கண்டேன், துணியா கண்டேன், தூங்கும் போது மயில கண்டேன், என்னடி செய்தா? எப்படி தயிருக்கு பார்த்தேன் எப்படி கண்டு.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
கல்லு கட்டியாயிது தயிர் வடை. சூப்பராக இருக்குமா.
சூப்பராக இருக்கேனே. ம்.
நல்லா இருக்குது தெரியுமா?
எல்லாம் நல்லா இருக்குமா? மழை டைமுக்கு எப்படிமா இருக்கு?
அந்த மாதிரி இருக்கு.
சும்மா சுவையா தான் இருக்கு.
என்ன சொன்னா அம்மம்மாவுக்கு இனிப்பு சாப்பிடக்கூடாது.
ஐயோ, நான் சாப்பிடுவேன்.
அதிகமாக சாப்பிடக்கூடாது, நார்மலாக சாப்பிட்றோம். இந்த ஒரே டைம்ல எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது. நார்மலாக கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட பிரச்சனை இல்லை.
தம்பி சாப்பிடணும்.
வீடியோ எடுத்துட்டு சாப்பிடுவோம். ஓகே, உண்மையிலேயே சந்தோஷம். இன்றைக்கு இந்த காணொலியில் இந்த விஷயம் தான் பார்த்தேன் அதிகமா. ஓகே, நாங்களும் இத்துடன் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம் அதிகமா. ஓகே, உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் காணொளி வந்து சேரும்.
பாய்.